நண்பர்களே, நம்ம இன்னைக்கு realme புதுசாக லான்ச் ஆன realme G T seven அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஒரு மொபைலை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த மொபைலில் என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் இருக்குது அப்படின்னு இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த மொபைலோட டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் எயிட் இன்ச்சஸில் ஒரு ஆமோலெட் டிஸ்பிளே வந்து கொடுத்துருக்காங்க. நூற்றி நாற்பத்தி நாலு ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷிங் ரேட் வரைக்குமே கேமிங் வந்து வருது நமக்கு. பீக் பிரைட்னஸ் பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறு நிட்ஸ் வந்து வருது. ஹெச்பிஎம் மோட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறு நிட்ஸ் வரைக்கும் ஹெச்பிஎம் மோட் வந்து கொடுத்துருக்காங்க. இரநூத்தி மூணு கிராம் வந்து இதோட வெயிட் வந்து வருது. ஐபி ரேட்டிங் பார்த்தீங்கன்னா I P sixty eight sixty nine அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ரெண்டு வாட்டர் ரெசிஸ்டன்ஸ் ரேட்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மொபைலோட பேட்டரி பார்த்தீங்கன்னா ஏழாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி வந்து கொடுத்துருக்காங்க. சிலிக்கான் கார்பனால மேடான பேட்டரி தான். நூற்றி இருபது வாட்ஸ் சூப்பர் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டோட ஒரு பேட்டரி வந்து வருது. அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா இதோடைய ஃபாஸ்ட் சார்ஜிங் எந்த அளவுக்கு இருக்குன்னு கேட்டிங்கன்னா இருபது நிமிஷத்தில் கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் வந்து ஃபுல்லாகிடுது மொபைல். டைப் சி கேபிள் தான் வந்து இதில் வந்து கொடுத்துருக்காங்க. இது மொபைலுடைய ப்ராசர் பார்த்தீங்கன்னா மீடியா டெக்கோட Dimensity nine thousand four hundred plus அந்த ப்ராசர் வந்து கொடுத்துருக்காங்க. ஓஎஸ் பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டோட அப்டேட் ஓஎஸ் தானே, ஆண்ட்ராய்டு we fifteen OS தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்பீக்கர்ஸ் வந்து ஸ்டீரியோ ஸ்பீக்கர் சப்போர்ட் வந்து இருக்குது. யூஎஸ்பி டைப் சி தான் முன்னாடி சொன்ன மாதிரி. இது மொபைலுடைய கேமரா பார்த்தீங்கன்னா ஐம்பது mega pixel wide angle camera கொடுத்துருக்காங்க. எட்டு mega pixel ultra wide angle camera வந்து பேக் கேமராவாக இருக்குது. செல்ஃபி கேமரா பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு mega pixel wide angle camera வந்து செல்ஃபி கேமராவாக வந்து கொடுத்துருக்காங்க. இது மொபைலுடைய கலர் வேரியன்ட் பார்த்தீங்கன்னா கிராஃபின், ஐசிஸ், ஸ்னோ, நைட் அப்படின்ட்டு ஒரு மூணு கலர் வேரியன்ட்ல வந்து கொடுத்துருக்காங்க. இதோடைய ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஜிபி ரேம், இரநூத்தம்பத்தாறு ஜிபி இன்டர்னல் மெமரி கொண்ட ஒரு ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி தான் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மொபைலில் இன்ட்ரெஸ்டிங்கான ஃபீச்சர் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா இந்தியாவில் மட்டும் இல்லாத வேர்ல்டுலேயே ரொம்ப பிரைட்னஸ் மொபைலாக இந்த மொபைல் வந்து சொல்லலாம். ஏன்னா வந்து கிட்டத்தட்ட ஆறாயிரம் நிட்ஸ் வந்து பீக் பிரைட்னஸ் வந்து கொடுத்ததுனால ரொம்பவே பிரைட்னஸ் வந்து அதிகமாக இருக்குன்னே சொல்லலாம். சன்லைட்டில் வச்சு நம்ம பார்க்கும்போது கூட நம்மளுடைய அந்த கிளாரிட்டி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு பிரைட்னஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஒரு பாராட்டத்தக்க விஷயமா தான் இருக்குது. கேமிங்க்கு அந்த பிக்சர் குவாலிட்டி, கிராஃபிக்ஸ்லாம் வந்து ரொம்ப பக்காவாக இருக்குது. இந்த பிரைட்னஸ்க்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்குன்னே சொல்லலாம். இந்த மொபைலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான மொபைல்ஸ், அது மட்டும் இல்லாத நிறைய ஆண்ட்ராய்டு ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.